Hare Krsna. So தூய பக்தியுடைய குணநலன்கள், தூய பக்தியுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இதை பார்க்குறோம். ஓகே, எல்லாமே கவர் பண்ண முடியாது, எவ்வளோ முடியுதோ ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பார்க்கலாம். ஓகே, கண்ணாடி போடலையா நீங்கள்? மறந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்களா?
கொஞ்ச நேரம் படிக்கணும்.
சரி, அதாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி பாகவதத்தில் கபிலதேவர் சொல்லியிருக்கார், அவங்க அம்மா. ஓகே, தேவகுத்திக்கு சொல்லியிருக்காரு. இவருடைய தூய பக்தர் வந்து எதுலேயுமே நாட்டம் இருக்காதாம். பௌதிகமாக லாபம் வேணும், இல்லை மனம் போக்க போக்கில் போகிறது, மனம் போன போக்கில் போகிறது, இந்த மாதிரி இல்லாமல் லிபரேஷன் கூட வேணாம், மோட்சம் கூட வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களா, எப்பயுமே என்னுடைய சேவையிலே ஈடுபட்டிருப்பாங்களாம். ஓகே, அவங்களுக்கு வைகுண்டலோகம் போகணும் கூட ஆசை இருக்காங்க, சேவையில் மட்டும்தான் ஈடுபடும். இதுதான் பியூர் டிவோட்டியோடைய ஃபஸ்ட்டு குணம். புரியுதா அவங்களுக்கு? எந்த விதமான பௌதிக ஆசை இல்லாமல், மனம்போன போக்கில் நம்ம ஸ்பெக்குலேட் பண்ணாமல், லிபரேஷன் தேவையில்லாமல் பகவானுடைய வைகுண்ட லோகம் போகணும் கூட ஆசை இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகே, ஏன்னா நமக்கு 5 விதமான லிபரேஷன் தெரியும் இல்லையா? சாலோக்கியா, சாஸ்தி, சாமீபியா, சாரூபியா, சாயுஜ்யா.
சாமீப்ய சாரூப சாயுஜ
இந்த சாயுஜ்யா வந்து வைஷ்ணவன் கிடையாது, அது ஒன்றாவது கைவல்யம். கைவல்யம் நரகாயதே. ஓகே, அதனால் கைவல்யம் கிடையாது. மிச்சம் நானும் வைஷ்ணவம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். சாலோக்கியா அவருடைய லோகத்துக்கு போகிறது, சாரூபியா அவர் மாதிரி இருவோம், விஷ்ணு மாதிரி இருவோம், சாஸ்தி அவர் மாதிரி அப்ளையன்ஸ், அவர் மாதிரி செல்வங்கள், சாமிப்பியா அவர் கூடயே இருக்குது அர்ஜுனா மாதிரி, இந்த மாதிரி.
சாமி.
ஓகேங்களா? நான்கு விதமாக இந்த 5 லிபரேஷன் என்ன பண்ணுவாங்க, ஒரு வைஷ்ணவம் விரும்பாமல் இருக்கலாம், அது ரொம்ப ஹையஸ்ட். ஓகே, ஸோ இந்த ரூப கோஸ்வாமி என்ன பண்ணா இந்த பியூர் தூய பக்தியுடைய குணங்களை ஆறா சொல்கிறார். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து யார் வந்து இந்த மாதிரி பக்தி சேவை ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ ஃபஸ்ட்டு என்ன நடக்குமா, எல்லா விதமான துயரங்களிலும் விடுதலை கிடைக்கும். ஃபஸ்ட்டு வருவாங்களே இஸ்கான், எப்படி வருவாங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது பிரச்சனை அது பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் வராங்க. ஹாப்பியாக வராங்களா என்ன? 99% எப்படி கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி, இல்லை மனநிலை சரியில்லை, ஏதோ ஒன்று தான் அப்படி தானே வராங்க இல்லையா? ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா அவங்களுக்கு அதெல்லாம் ஓடுமா, எல்லாம் அந்த டிஸ்ட்ரெஸ்லாம் குறைஞ்சிருமா. நம்மளே பார்க்குறோம் இல்லையா, they become bright faced. அதுக்கப்புறம் வந்து கன்ஃபியூஷன் ஸ்டார்ட்ஸ், அது அடுத்தது. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன ஆகுது, அது கிளியர் ஆகுதா இல்லையா, அது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஓகே, நிறைய குழப்பங்கள் நடக்குது.
Side benefits.
Side benefits இதெல்லாம். ரெண்டாவது வந்து ஆஸ்பீசியஸ்னஸ். ஆஸ்பீசியஸ்னால் தமிழ் என்ன சொல்கிறது? மங்களகரமாக நடக்கும், அவங்க வீட்டில் மங்களகரமாக நடக்கும். ஓகே, அவங்க லைஃப்பில். அப்புறம் மூணாவது ஆன்மீக இன்பம். ஆன்மீக இன்பம் கிடைக்கும். பௌதிக இன்பம், ஆன்மீக இன்பம் எப்படி கிடைக்குது, நமக்கு எப்படி உணர்ந்துக்கலாம்? அதை சாண்ட் பண்ணுறோம் இல்லையா, சாண்டிங் பௌதிக இன்பமா ஆன்மீக இன்பமா? அது எப்படி ப்ரூவ் பண்ணலாம் ஆன்மீகம் தான்? பௌதிகம் இல்லை ஆன்மீகம் எப்படி ப்ரூவ் பண்ணலாம்?
நாமத்தை சொல்லி
பகவான்
அது ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பக்தர்னா அப்படி சொல்கிறீங்க, அதை எப்படி ப்ரூவ் பண்ணலாம் தெரியலையா?
நாமம் வேற இல்ல, பகவான் வேற இல்ல.
அதெல்லாம் நீங்கள் கதை அடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே, அது கரெக்ட் தான், நம்ம வைஷ்ணவப்படி கரெக்டு. பட் ஆனால் அவங்க கேட்கும்போது அப்படி சொல்ல மாட்டாங்க.
பௌதிகத்தில் ஆண்டவனை தொடர்பு கொள்ள மாட்டாங்க.
ஆ
பகவான் நாமத்தை சொன்னால்
ஓகே, அதுவுமே இது.
பௌதிகத்தில்
சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆ
எதிர்பார்ப்பு இருக்கும் பிரபு, இதில் எதிர்பார்ப்பு இருக்காது சாண்டிங்.
சரி, நீங்கள்
பகவான் நாமத்தை சொன்னால் நாள் ஃபுல்லாக சொல்லலாம்.
ஒரு ஸ்ட்ரெஸ்.
வேறு ஏதாவது பேர் சொன்னோன்னா சொல்ல முடியாது.
இதுதான் கரெக்டு. கிளாப் இருக்கு. நீங்கள் ஒரு பாட்டு, எனக்கு இந்த பாட்டு சினிமா பாட்டு பிடிக்கணும்னு வச்சுக்கோவே, ஏதோ ஒரு பாட்டு, அந்த பாட்டை நாள் ஃபுல்லாக கேட்டே இருங்க, ஒரே பாட்டு திருப்பி திருப்பி, அதே பாட்டு தான் நீங்கள் கேட்கணும், அதே பாட்டு தான் பாடணும். 2 மணி நேரம் கேளுங்க, முடியுமா? ஒரே பாட்டு ஒரு வாட்டி கேட்க ஜாலியாக இருக்கும். ஓ எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அப்புறம் பிடிச்ச பாட்டுன்னு சொல்லுமா என்ன? போதும் ஆஃப் பண்ணுறா, மண்டை அடிக்குதுடா, சை சொல்லவா இல்லையா? இதான் பௌதிகம். இதே இது அவரை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், Hare Krsna இவ்வளோ 2 மணி நேரம் சேட் பண்ணுறாரா இல்லையா? எப்படி சேட் பண்ண முடியுது? ஓன்லி பைத்தியக்காரன் தான் பண்ண முடியும் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஓகே, நம்மளும் பைத்தியம் கிடையாது. அப்போ என்ன, there is some taste, we do not know we have taste. அது என்ன பண்ணலாம், அவ்வளோ தூரம் கவர் பண்ணியிருக்கு நம்மளை. அந்த பௌதிகம் அவ்வளோ கவர் பண்ணனால அந்த டேஸ்ட் கூட நமக்கு தெரியல. ஆனால் we are not ready to give up. Hare Krishna சொல்லாமல் இருக்க முடியுதா என்ன? இப்போ 2 மணி நேரம் பண்ணிட்டு விட்டுருங்கப்பா, சரி விட்டுருங்க, நாலு விட்டுருங்க, ஒன்றும் வேணாம் போங்க. அப்போ விட முடியுமா நம்மளால? முடியாது. That is call taste. ரொம்ப ரொம்ப மங்கலாக தெரியுது, அது டேஸ்ட் இருக்குங்கிறது மங்கலாக தெரியுது. அதனால தான் விட முடியல நம்மளால. ஓகே, ஸோ அதனால் அந்த ஆன்மீக இன்பம். அதே மாதிரி தூய பக்தி வந்து ரொம்ப ரேராக தான் அச்சீவ் பண்ண முடியும். சீப்பாக கிடைக்காது. சீப்பாக கிடைக்கிறது நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ரேராக இருக்குங்கிறது எப்படி தெரியும் நமக்கு? வர்றவங்களாம் போயிட்டே இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க இல்லையா? ரொம்ப கொஞ்சம் பேர் தான் தங்குவாங்க, கரெக்டாக இல்லையா? Rarely achieved. 5, தூய பக்தி வந்து அந்த லிபரேஷனே என்ன பண்ணும், டீரைட் பண்ணிடும். 5 விதமான லிபரேஷன் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி உதவிட்டு போயிடுவாங்க. ஓகே, வேணான்றுவாங்க. அதே மாதிரி தூய பக்தி கிருஷ்ணரை அட்ராக்ட் பண்ணும், ஆக்கர்ஷிக்கும்.
Krishna Akarshan.
Okay, கிருஷ்ணர் எல்லாரும் அட்ராக்ட் பண்ணுவார். ஆனால் தூய பக்தி கிருஷ்ணரை என்ன பண்ணும், அட்ராக்ட் பண்ணும். அதான் கிருஷ்ணர் பார்க்குறாரு, ஓ இந்த பக்தன் எனக்காக இப்படி உழைக்கிறாரே அப்படின்னு சொல்லி லைக்ஸ் அ டிவோட்டி. புக் டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், இல்லை ப்ரீச் பண்ணுறதா இருக்கட்டும், குக் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இதே work for Krishna, Krishna likes, nice devotee. Salary கொடுக்குறாங்களா என்ன? மாதாஜி இவ்வளோ Prasadam குக் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இவ்வளோ salary. No salary, do for Krishna, அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே என்னது, Krishna get attracted. Okay, first வந்து நம்ம அந்த பௌதிக துன்பங்கள் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம், கொஞ்சம் பார்க்கலாம்.
ஸோ பௌதிக துன்பம் ஃபஸ்ட்டு எப்படி வருதுன்னா பாவகாரியங்கள் பண்ணுறதுனால வருது. ஓகே, இந்த பிறவியில் மாத்திரம் பாவகாரியம் பண்ணல, நம்ம போன பிறவியிலும் பாவகாரியம் பண்ணியிருக்கோம். அது எப்படி தெரியும் நான் பாவகாரியம் பண்ணனா இல்லையான்னு? அது நமக்கு மறந்து போச்சு என்ன பாவம் பண்ணோன்னு. ஓகேவா? ஆனால் அதோடைய ரிசல்ட் இப்போ தெரியுதுனால நமக்கு தெரியுது பாவம் பண்ணியிருக்கோம். ஓகே, ரிசல்ட் எப்படி தெரியுது? நம்ம கஷ்டப்படுறோம், சரியான குடும்பம் இல்லை, உடல் சரியில்லை, இது எல்லாமே போன பிறவியுடைய பாவ காரியங்களுடைய விளைவுகள். ஓகே, ஸோ இது ரெண்டு இருக்குது, பிராரப்த கர்மா, அப்ராரப்த கர்மா. ஓகே, பிராரப்த கர்மானா ஏற்கனவே ரிசல்ட் தெரியும் நமக்கு. ரிசல்ட் இப்போ தெரிஞ்சிட்டு இருக்கு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஒரே டாக்டர் ஃபீஸ் கொடுத்து மாள முடியல. ஓகே, வேறு ஏதோ பிரச்சனை வீட்டில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்னது? பிராரப்த கர்மா. அப்ராரப்த கர்மானா அன்மேனிஃபெஸ்ட், உள்ளே இருக்கு, இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வரும். திருதராசன் 100 பறவைகள் 100 புறாவை கொன்னா இல்லையா, 100 தானே கொண்டா, 100 குஞ்சு புறாவை கொன்னா இல்லையா, அதோட ரிசல்ட்டு 100 பறவைக்கு அப்புறம் வருது அவனுக்கு. யோசிச்சு பாருங்க. அப்போ உடனே நான் இன்றைக்கி பண்ணது எனக்கு உடனே அடுத்த நாள் ரிசல்ட் கிடையாது, அப்படி கிடையாது. ஜட்ஜ்மெண்ட்டே எவ்வளோ நாள் அது வர்றதுக்கு. ஒவ்வொன்றுமே ரொம்ப நுணுக்கமானது. ஓகே, நம்ம உடனே என்ன ரிசல்ட் வந்துடும், நான் எதுவுமே பண்ணலன்னு நினைக்கக்கூடாது. ஒரு துன்பம் வருதுன்னா அது ஏதோ பிரச்சனை இருக்க போய் தான் அது வருது. ஓகே, அதை புரிஞ்சுக்கணும். First we have to accept Krishna approve this. First யார் அப்ரூவ் பண்ணியிருக்கா அப்போனாலே நம்ம ஒத்துக்கணும், பேக் அடிச்சிடணும். இல்லை இல்லை நான் ரொம்ப நல்லவன், எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் வந்து வெரி பியூர் இப்படிலாம் சொல்ல முடியாது. Krishna knows everything. Okay, so அதனால் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணதுனால அவர் நிரபராதின்னு கிடையாது. அவருடைய குத்தம் இன்னும் கண்டுபிடிக்க முடியல, அவ்வளோதான். கண்டுபிடிச்சாங்கன்னு என்ன பண்ணுவாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ அதான் அப்ரார்த்த கர்மம். இன்னும் அது ரிசல்ட் கொடுக்கல, ரிசல்ட் கொடுக்கும் அப்புறம். ஓகே, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக இருக்குது. இதை 4 விதமாக சொல்லுவாங்க. கூடம், பீஜம், பாபம், அப்ராரப்தம். கரெக்டா? கூடம், பீஜம்,
பிராவர்த்தா அப்ராவர்த்தா.
அது சைக்கிள் பார்த்தீங்கன்னா கூடம், பீஜம், பாபம், பிராரப்தா, அப்ராரப்தா, அப்புறம் பிராரப்தா. பிராரப்தா பிராரப்தம் ஆல்ரெடி காட். கூடம்ங்கிறது உள்ளுக்கு அந்த டிசைர் இருக்கும். என்ன டிசைனா, இன்னும் கலங்க அடிச்சிட்டோம், கலங்க அடைச்சிட்டோம், பாவகாரியம் பண்ண ரெடி ஆகிட்டோம், அந்த ஸ்டேஜ் கூடங்கிறது. பீஜம்னா அந்த டிசைர் வந்துருச்சு, சீடு வந்துருச்சு. அந்த பேம்பூ ட்ரீ மூங்கில் மரத்துக்கு வேர் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? வேர் வந்துருச்சு, மூங்கில் மரம் பெருசாக வந்துருச்சு. காட்டு தீ வந்து அழிச்சிருச்சு மூங்கில் மரத்தை. ஆனால் எது அழியலை?
வேறு.
வேறு அழியலை. மழை பெய்யுது, பேம்பு என்ன வருது, திருப்பி வளருது.
வளர்.
அது மாதிரி தான் அந்த பீஜம் உள்ள பையனுக்கு பீஜம். நம்ம பண்ணுற தபஸ்யா, சேரிட்டி, நல்ல காரியங்கள் பண்ணுறது, இதுக்கெல்லாம் என்ன ஆகும்? அந்த காட்டு தீயை எரியிற மாதிரி. ஆனால் அந்த வேறு மாதிரி அந்த ஆசை உள்ளே இருக்குது. அப்போ எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அப்போ என்ன ஆகிடும்? முளைச்சிரும். புரியுதா உங்களுக்கு? இப்போ பீஜம்னா என்ன புரியுதா? அதனால் நம்ம ஃபுல்லாக பியூர் ஆகலை, அந்த மாதிரி டிசைன்லாம் உள்ளே இருக்குது. அது எப்போ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அப்போ என்ன ஆகிடும்? It will manifest. That means you will do sinful activities. பாவ காரியம் பண்ணால் என்ன ஆகும்? நமக்கு என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் சுழற்சி. கூடம் பீஜம் பாவம்னா ஆல்ரெடி நமக்கு கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்கோம் சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ். அப்ராரப்தனா இன்னும் மெச்சூர் ஆகலை, ரெடியாக இருக்குது. ஓகே, மெச்சூர் ஆகிடுச்சா ரிசல்ட் வந்துடும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இதெல்லாம் இருக்குது. என்ன இருக்குது? பாவகாரியங்கள் இருக்குது. ஓகே, அதனால் இந்த பாவகாரியங்கள்லாம் நம்ம நீ பண்ணாதேன்னு சொல்லி மிரட்டினாலோ இல்லை நிறைய ஆக்ஷன்லாம் எடுத்தாலோ அப்படிலாம் பண்ண முடியாது. திருடுறது பாவம்னு திருடுறது தெரியுமா தெரியாதா? தெரியும். அவன் பார்க்குறான், திருடுனா பாவம்னு தெரியும், ஜெயிலில் போடுவாங்கன்னு தெரியும். அவனே ஜெயிலையும் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அவன்?
திருடுறான்.
திருடதான் செய்யணும். ஏன் திருடுறான் அவன்? ஏன்னா அவனுக்கு என்ன இருக்குது? அந்த பீஜம் இருக்குது உள்ள. அந்த desire to steal is there. கரெக்டாக இல்லையா? அது போனாதான் திருட்ட விட முடியும். அதில் ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, திருடக்கூடாது, போலீஸ்காரங்க பிடிச்சிருவாங்க, ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி ஆஸ்டரிட்டி, சேரிட்டி கொடுக்கறது, நான் நிறையா பண்ணுறேன், நிறைய வேதங்கள் படிக்கிறேன், இதெல்லாம் வந்து அந்த ரூல்ஸ் மாதிரி. அதனால அவன் திருந்த மாட்டான். எப்போ தான் திருந்த முடியுமா? எப்போ ஒருத்தர் பகவானுடைய நாமங்களை சொல்கிறாரோ அப்போ தான் அந்த டிசையர் காலியாகுமா. அது வரையும் காலியாகுது. புரியுதா உங்களுக்கு? தபஸ்யா பண்ணுறதுனாலையோ இல்லைன்னா நிறையா சேரிட்டி கொடுக்கறதுனாலையோ இல்லை வேதங்கள் படிக்கிறனாலையோ இல்லை ஆஸ்டரிட்டி பண்ணுறதுனாலையோலாம் காலியாகாது. எப்போ தான் காலியாகும்? பகவான் மேலே அன்பு தொண்டு பண்ண பண்ணாதான் அது என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும். ஏ கொசு வந்துடா ஹோட்டலில் எப்படியும் இருக்கு என்ன? எல்லாமே ஃபுல் ப்ரூஃப் கிடையாது பிரபு, எப்படியும் கொசு வந்துடுது
இல்லையே, கொசு இல்லை, வீட்டுக்குள்ள இருந்திருக்கும்.
இல்லையா? சரி, ஓகே ஓகே,
சரி, இங்க இல்ல, வழக்கமா
அடிச்சாச்சு. Correct correct. ஆனால் பாவகாரியங்கள் வந்து ஒரு பக்தர் வந்து பண்ண மாட்டான் அவ்வளோ ஈஸியாக. அதனால தான் அவருக்கு மிஸ்டேக் கிடையாது. புரியுதா அவங்களுக்கு? பாவகாரியம் பக்தன் பண்ணால் என்ன ஆகும்? என்ன ஆகும் ஆக்சுவலாக? தத்தே அனுகாம்பா சுஷமிக்ஷமானோ புஞ்சான ஏவாத்ம கிருத்தமிபாகம் ஹிருத்வா நமஸ்தே.
சுசமிக்ஷாமா புஞ்சான ஜீவதயோ முக்தி பதே சதாய பாக்.
அது இல்லை, சாரி, தப்பா சொல்லிட்டேன்.
என்ன சுசமிக்ஷமான
தத்தே அனுகம்பா அது இல்லைம்மா, இது 10.11 10.11.
तेषामेवानुकम्पार्थम्।
தேசாமேவ அனுகம் பார்த்தோம் அகம் ஞானதம் தம நாசயாமி ஆத்தபாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. நான் அந்த இதயத்துல இருந்துட்டு என்ன பண்றேன், அவருடைய அறியாமை நீக்கிறேன். அந்த அந்த பக்தன் தப்பு பண்ணும்போது என்ன பண்ணுவார், தப்பு பண்ணும்போது அதை தடுத்துருவார் கிருஷ்ணர். பண்ணாத அப்படின்னு சொல்லி தடுத்துருவார். கிருஷ்ணர் நேரம் வரமாட்டார், யார் மூலமாக தடுப்பார்? ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, ஃப்ரெண்டு தடுப்பார், பண்ணக்கூடாது. ஓகே, அதனால பக்தர் வந்து தான் தப்பு பண்ண மாட்டார். ஓகே, 4 ஒழுக்கவர்கள் இதில் அவர் இருக்கும்போது என்ன பண்ண மாட்டார், அவர் தவறு பண்ண அவருக்கு சான்ஸ் இல்லை. அதனால் ஒருத்தர் வந்து மெட்டீரியல் கண்டாமினேஷனை புரிஞ்சுக்க முடியும்னு கிடையாது. ஓகே, அது ரொம்ப பௌதிக குணங்கள் ரொம்ப ரொம்ப சட்டில். அது எப்போ வந்துச்சு, எப்படி அது விதையாகுது, அப்புறம் எப்படி ரிசல்ட் கொடுக்குறதுலாம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. என்ன பாவம் பண்ணேன் இது மட்டும் தான் நமக்கு தெரியும். அது கூடம், பீஜம், அப்ராரப்தா, பிராரப்தா இதெல்லாம் தெரியுமா? பாவம்ன்ற மாற்ற மட்டும் தான் நமக்கு தெரியும் இல்லையா? இவ்வளோ ஸ்டேஜ் இருக்குது அதில். அதனால் நம்ம என்ன நினச்சக்கூடாது, நம்ம பியூர் ஆகிட்டோம்னு நினச்சிட முடியாது. ஆனால் இந்த Hare Krsna சொல்ல சொல்ல Hare Krsna Hare Krsna கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இது சொல்ல சொல்ல எல்லா விதமான பாவ அலைகளும், கூடம், பீஜம், பிராரப்தம், அப்ராரப்தம் எல்லாமே என்ன ஆயிரும், தவிடுபடி ஆயிருமா. எப்படி நம்மளுடைய தீ எரியும் போது எப்படி எல்லாமே தவிடுபடியாகுது, ஸ்னேக்ஸ் தான் தப்பிக்க முடியாது. 4 கால் உயிரினங்கள் கூட கொஞ்சம் தப்பிக்க ட்ரை பண்ணலாம், ஆனால் பாம்புகள் தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த பாவைகள் எல்லாமே என்ன ஆகிடும், எரிஞ்சு போயிடும். ஓகே, Hare Krsna மாதாஜி. Hare Krsna. அதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நான் எதுக்காக பக்தி சேவை பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லா விதமான பாவ காரியங்களும் அழிஞ்சிடும். ஓகே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பக்தி சேவை பண்ணுறது. Very focusedly we have to do bhakti seva. அவ்வளோ பெனிஃபிட் இந்த பக்தி சேவை. நமக்கு தெரியவே இல்லை, ஏதோ கிளாஸ் நடக்குது அப்படின்னு நினச்சிக்கணும். இல்லை இல்லை, சவண கீர்த்தன ஸ்மரண வந்தன பாத சேவன தாஸ்யரே பூஜான சகிஜான ஆத்ம நிவேதன கோவிந்த தாச அபிலாஷரே ஸ்ரவண கீர்த்தன ஸ்மரண வந்தன பாத சேவன தாஸ்யரே பூஜான சகிஜான ஆத்ம நிவேதன கோவிந்த தாச அபிலாஷரே. ஸோ அதனால் 9 பக்தி சேவை இருக்கு இல்லையா? சவணம் பரீட்சித், கீர்த்தனம் சுகதேவ கோஸ்வாமி மகாராஜ், அப்புறம் ஸ்மரணம் பிரகலாத் மகாராஜ். அப்புறம் வந்தனம், சிவன கீர்த்தனம், ஸ்மரணம், வந்தனம் அக்ரூரர். ஓகே, வந்தனம், அர்ச்சனம் யாரு? பிருத்து மகாராஜ். பாத சேவனம் யாரு? லக்ஷ்மி மாதாஜி, லக்ஷ்மி தேவி. அப்புறம் தாசியம் ஹனுமான்ஜி, சக்கியம் Arjuna friend, ஆத்ம நிவேதனம் பலி மகாராஜ்.
Arjuna. Bali Maharaj.
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இந்த பக்தர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மார்னிங் எந்திரிச்சா ஞாபகம் வச்சுக்கணும். சவனம் யார், கீர்த்தனம் யார், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க நினைவு ஞாபகம் வந்தாலே போதும் நமக்கு. ஓகே, இல்லை நமக்கு யார் நினைவு வரும்? நேற்றுக்கு பாஸ் என்ன பண்ணாங்க? கரெக்டா? பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பிஸ்னஸ்காரெல்லாம் என்ன கஸ்டமர்லாம் என்னென்ன பாடுபடுத்தினா, வேலை பார்க்குறவங்க இப்படிலாம் பண்ணலானே, இதுதான் மார்னிங் ஞாபகம் வச்சுக்கிறோம். நம்ம எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க ஞாபகம் வச்சுக்கணும், மகாஜனங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த பக்தியோடைய இவங்கெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ என்ன ஆகும்? நம்மளுடைய மனசு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீனாக ஆரம்பிக்கும். ஓகே, எதுக்காக இதை வச்சுக்கோ கஷ்டப்பட்டு? ஏன்னா நம்மளுடைய பாவகாரியங்கள் விடுதலை. Okay, what is the price for that sinful activities removal? பாவகாரியங்கள் விடுதலை பண்ணுறதுக்கு என்ன ப்ரைஸு? பாவகாரியங்கள் விடுபடுறதுக்கு என்ன விலை கொடுக்கணும்? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம
Chanting.
we have to think about Krishna, இல்லையா? கிருஷ்ணனை பற்றி நினச்சிக்கணும். அது சாண்டிங் ஒன்று. அப்புறம் வேற என்ன? ஸ்மரன் பண்ணுறது, கீர்த்தன் பண்ணுறது,
கீர்த்தனம்,
Devotion.
Devotional service, 9 விதமான டிவோஷனல் அதுதான் பண்ணுறோம். ஸோ ஆமாம், கிருஷ்ண கதா கேட்குறது எல்லாமே என்னென்னா scientific.
கிருஷ்ண கதா
Okay, don't think that okay இது ஏதோ பண்ணுறாங்க அப்படி கிடையாது. ஆக்சுவலாக every class we have to utilise 100% by present, being present. Being present என்னது? ஃபிசிக்கலாக கிடையாது. ஃபிசிக்கலாக நான் உட்காந்துருக்கேன், ஆனால் mentally somewhere else I am going and then come back at the time of Prasadam again. Okay, Prasadam போடுங்க, சரி ஓகே, அப்போ தான் பிரிஸ்காக முடியும். அப்படி கிடையாது. Physically fully present. Okay, அப்படி பண்ணோன்னா நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால் நம்மகிட்ட இருக்க டிஸ்ட்ரெஸ்லாம் போக ஆரம்பிச்சிருமோ. ப்ராக்டிக்கலாக துன்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடும், போக ஆரம்பிச்சிடும். நிறைய எக்ஸாம்பிள் வந்து ஸ்ரீமத் பாகவதம் இருக்குது. ஓகே, ஸோ ஏன்னா எப்படி வந்து ஃபாரஸ்ட் ஃபயர் எல்லா விதமான பாம்புகளையும் அழிக்குதோ, அதே மாதிரி இந்த என்லைன்மெண்ட் என்ன பண்ணுமா, பாம்பு போன்ற அந்த ஆசைகளை எல்லாம் அழிச்சிருமா. பாம்பு மாதிரி விஷமுள்ள அந்த ஆசைகளை என்ன பண்ணிடுமா, அழிச்சிடும். ஓகே, அதனால பக்தி சேவை என்ன பண்ணணும், நம்ம நிச்சயம் பண்ணணும். அந்த பக்தி சேவையை பண்ணுறதுக்கு பிரபுபாதா என்ன பண்ணியிருக்காரு, நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எப்படி கொடுத்துருக்காரு வாய்ப்பு? இஸ்கான் டெம்பிள் இருக்குது, அது இல்லாமல் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி பக்தி விருஷா இருக்கு இல்லையா, இதெல்லாம் வாய்ப்புகள், இதை யூஸ் பண்ணிக்கலாம். Okay, it will not be there ever.
எப்பயுமே இந்த மாதிரி நடக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக அப்பப்போ எப்படி நம்ம கிருஷ்ணாட்ட யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு லைஃப்பில். Okay, then Krishna will guide, go this way, go this way, go this way. நமக்கு எதுக்காக பண்ணுறோன்னே தெரியலன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு ஹிந்து கல்ச்சரை பரப்புறோம்னு நினச்சிக்கிட்டாலும் தப்பு அது. It is not about Hindu culture, okay, it is about us. நம்மளை பற்றி அது நம்மளை திருத்தக்கூடியதுக்கு ஒரு அமைப்பு பிரபுபாதர் போட்டிருக்கார். அதில் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பக்தி சேவை பண்ணுறோம். ஓகே, Hare Krsna. முடிச்சுக்கலாம். ஒரே ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். ஓகே, மிச்சம் அடுத்தது பார்க்கலாம். ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். அதில் அடுத்த ஸ்ரீமத் பாகவதம்.
Hare Krsna பிரபு.
Hare Krsna மாதாஜி.
பிராப்த கர்மானா நம்ம முதல்ல பல பல ஜென்மங்களா செஞ்சது பிராப்த கர்மான்னு சொல்றோம். அப்பிராப்த கர்மான்றது இன்னும் நம்ம இதயத்துல விதையா இருக்கிறத சொல்றதா?
இல்லை, கரெக்ட் தான் மாதாஜி. என்னென்னா பிரார்த்த கர்மானா இப்போ ஆல்ரெடி நமக்கு கோத்ரு பண்ணுறோம்ல, நிறைய சஃபரிங், நிறைய துன்பங்கள் நம்ம வந்து இப்போ கோத்ரு பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் பிராரப்த கர்மா.
ஆமா, நிறைய துன்பம் அது நமக்கு முந்தைய ஜென்மத்துல செஞ்சதுனால வந்த விளைவுன்னு நினைக்கிறோம்.
ஆமாம், கரெக்டு.
அப்பிராப்த கர்மான்றது வந்து இன்னும் நம்மளுடைய இதயத்துல விதையா இருக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
இன்னும் ரிசல்ட் வரல அதுக்கு. அபராப்த கர்மா என்ன, அது ஏற்கனவே பாவம் பண்ணி முடிச்சிட்டோம், இல்லை பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதோட ரிசல்ட் இன்னும் வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ரிசல்ட்டுக்கு.
அப்பிராப்த கர்மான்றது அதனோட விதை இன்னும் வரல அப்படின்னு சொல்றது விளைவு.
இல்லை இல்லை, விதையெல்லாம் விளைவு வரல, விதையெல்லாம் விட்டுருச்சு. விதை வந்து கூடம் பீதம்ல அதுலேயே போயிடுச்சு. இன்னும் விளைவுகளை நம்ம எதிர்பார்க்க இன்னும் எதிர்கொள்ளலை. ஓகே, விளைவுகளை வந்து இன்னும் எதிர்கொள்ளலை.
ஓ,
தண்டனை இன்னும் கிடைக்கல, இனிமே தான் கிடைக்கும்.
தண்டனை இன்னும் கிடைக்கல. கரெக்ட் கரெக்ட், கரெக்டாக சொல்லிட்டாங்க. கரெக்ட் கரெக்ட், தண்டனை இன்னும் கிடைக்கல. ஓகே, புரிஞ்சுதா?
அது இன்னும் இதயத்துல இருக்கு, அதுக்கு உண்டான தண்டனை கிடைக்கல அப்படின்னு சொல்றோம் இல்லையா பிரபு?
அதனால நிரபராதியும் கிடையாது, நிரபராதியும் கிடையாது, தண்டனை கிடைக்கும். அதனால we have to wait for some time. ஆனால் அதுக்கு முன்னால் ஒருத்தர் பக்தி சேவை பண்ணாருன்னா அந்த தண்டனையை ரத்து கூட செஞ்சிருவாங்க.
Okay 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 okay.
Okay, thank you thank you.
இந்த பிராமண தீட்சையில இந்த இது கேட்டிருந்தாங்க, கொஸ்டின் கேட்டிருந்தாங்க பிரபு.
ஓ அப்படியா, சரி சரி சரி, thank you madam. Hare Krishna. என்ன பிரபு?
இந்த தடவை நான் எழுதல, எழுதுனவங்க சொன்னாங்க.
ஓ சரி சரி சரி, thank you madam. Hare Krishna.
Lift
பக்தியில வந்தனத்துக்கு எக்ஸாம்பிள் ஏதாவது?
வந்தனம் வந்து இது வேறு அக்ரூரர் ப்ரேயர் பண்ணுற, வந்தனம்னா ப்ரேயர் பண்ணுறது அக்ரூரர். சொல்லுங்கள் பிரபு.
அது லிஃப்ட் இஸ்கான் லிஃப்ட் ஆப்போசிட்லேயே கிளியராக கொடுத்துருக்காங்க.
எதில்?
நீங்கள் சொன்னீங்களே பீஜம் இதெல்லாம் இஸ்கான் லிஃப்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஆமாம்மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் correct correct, okay okay okay. Hare Krishna.